Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் நடத்துவாராக. 2 கொரிந்தியரின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தினாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். தேவஜனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஆறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆறுதலற்ற ஒரு சூழ்நிலை. நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்வதற்கு ஒரு மனிதனும் இல்லை. இன்றைக்கு உலகம் முழுவதுமாய் நீங்க எடுத்து பாருங்க, நடக்கிற சம்பவங்கள் என்ன? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் காணப்படுகிறார்கள், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு விரோதமாய் இருக்கிறார்கள். குடும்பங்களிலே ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுகிற அனுபவங்கள் இல்லாமல் அதற்கு விரோதமான காரியங்களே காணப்படுகிறது. நீ பெரியவனா, நான் பெரியவனா, இப்படிப்பட்ட காரியங்களே இன்றைக்கு அநேகம் இந்த உலகத்தில் காணப்பட்டு கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். வேதம் தெளிவாய் சொல்லியிருக்கிறது, கடைசி காலத்திலே அன்பு தணிந்து போகும். அன்பு இருந்தா தானே ஆறுதல் வரும், அன்பு இருந்தா தானே ஆறுதல் வரும். ஆனால் இன்றைக்கு அன்பே தணிந்து போனதான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் இங்கே தெளிவாய் சொல்லுகிறது, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்ட ஆறுதலினாலே, தேவனால், தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஆறுதல் அருளப்படுகிறது. எவ்வளவு அருமையான வார்த்தையில. நமக்கு இந்த உலகத்துல எங்கிருந்து ஆறுதல் வருகிறதோ இல்லையோ, இந்த வேத வார்த்தை இருக்கு பாருங்க, கிறிஸ்துவின் வார்த்தை இருக்கு பாருங்க, இந்த வார்த்தை நமக்கு வேண்டிய ஆறுதலை கொண்டு வரும். கடந்த நாளிலே ஒரு சகோதரி என்னை அழைத்தார்கள். அழைக்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க ஆலயத்துல பேசினீங்க, பேசினதான அந்த வார்த்தை நாம் அதுக்கு முந்தைய ராத்திரியில தான் அவ்வளவு அழுதேன், குடும்பத்து நிமித்தமாய் அவ்வளவு வேதனைப்பட்ட அழுது காலையில வந்து உட்கார்ந்தது. அந்த வார்த்தை அப்படியே என்னோடு கூட பேசிட்டு அப்படியே என் இருதயத்தை தேற்றினது, ஆறுதல் படுத்தினது. எனக்குள்ளாக இருந்த அந்த வேதனைகள் அப்படியே அந்த வழிகள் மாறி போனதை நான் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஆம் தேவ ஜனமே, அங்கே சொல்லப்படுகிறது தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே. அப்ப அந்த ஆறுதல் எனக்குள்ள இருக்கும் அப்படின்னா வசனம் சொல்லுகிறது, எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு.
எப்பா, ஆண்டவருடைய வார்த்தை உனக்கு ஆறுதலா இருக்கும் அப்படின்னா, நீ எப்படிப்பட்ட உபத்திரவத்தில் அகப்பட்டாலும் சரி, அவருடைய வார்த்தை உன்னை நடத்தும். அவருடைய வசனம் உன்னை ஆறுதல் படுத்தி நடத்தும். வசனம் அதை தானே சொல்லுது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல. கரடு முரடானவைகளை செவ்வையாக்கி தருவேன்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து போகிற சில கடினமான பாதைகளிலே, உபத்திரவங்களிலே அகப்படுகிறவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார்னா ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். இங்கே சொல்லப்படுகிறது, எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அப்ப சகல உபத்திரவங்களிலும் சகல கடினமான பாதைகளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அவர் ஆறுதல் செய்கிறவர். மனுஷன்ட்ட போய் நம்ம அநேக நேரத்துல நிக்கிறோம். மனுஷன் ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தையை சொல்ல மாட்டானான்னு சொல்லி நிக்கிறோம். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் அதிகமாய் விசுவாசிகளுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், எந்த ஒரு ரகசியத்தையும் யாரிடத்துல பகிர்ந்து கொள்ளாதீங்க. எந்த ஒரு வேதனையான காரியத்தையும் யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. நம்ம நினைப்போம், இவன் நல்ல ஃப்ரெண்டு தானே, இவன் நல்ல குடும்பத்துல இருக்கிற ரிலேட்டிவ் தானே, இவன் நல்ல ஒரு விசுவாசி தானே. இல்லைங்க, யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. முன்ன பார்க்கும்போது உச்சி கொட்டுவாங்க, பின்னாடி போய் அப்படியே அதை பரப்பி விடுவாங்க. பின்னாடி போய் அதை மாறுவே காரியமாய் அதை சொல்லுவார்கள், தூற்றி திரிவார்கள். யாரையும் எந்த மனுஷனையும் நம்ப வேண்டாம். எந்த மனுஷனிடத்துல ஆறுதலை தேட வேண்டாம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். நம்பி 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 ஏமாந்தது போதும். பின்னாடி ஓடி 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 போய் காணப்பட்ட அந்த தடைகள் போதும். இது எல்லாவற்றையும் விட்டுருங்க. தெய்வ சமூகத்துல வந்து நில்லுங்க. ஆலயத்துக்குள்ள வந்து நின்றுங்க. ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்சிருங்க. இருக்கிற இடத்துல முழங்கால் போடுங்க. இருக்கிற இடத்துல பைபிள் எடுத்து வாசிங்க. அந்த வார்த்தை உங்களை ஆறுதல் செய்யும். ஆண்டவர்கிட்ட சொல்லி பாருங்க, உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற கர்த்தர், உங்களுடைய கண்ணீரை எடுத்து போடுகிற தேவன் நீக்கி உங்களுக்கு வேண்டிய சகலவித உபத்திரவங்களிலேயும் அவரே உங்களுக்கு ஆறுதல் செய்து உங்களை நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆறுதலற்று இருக்கிற இடத்துல தேவனுடைய ஆறுதல் பெருக உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆறுதல் அவருடைய வாழ்க்கையில் பெருகுவதாக, உள்ளான அந்த போராட்டங்களிலே ஒரு விடுதலை உண்டாவதாக, வருகிற சகல உபத்திரவங்களிலே நீரே அவர்களுக்கு ஆறுதல் செய்து நடத்துவீராக. வாழ்க்கை பெரிய காரியங்கள் செய்யும், மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆம் தேவஜனமே, ஆறுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்க, ஒரு வார்த்தைக்காக தேடிக்கொண்டிருக்கிறீங்க. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை மனுஷனிடத்தில் அல்ல, ஆறுதல் தேவனிடத்தில் இருக்கிறது. ஏசாயால வாசிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற கர்த்தர், அவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஆறுதல் செய்வார். எப்போ, எந்த இடத்துல? சகலவித உபத்திரவங்களிலும் அவரே உங்களுக்கு ஆறுதல் செய்து நடத்துகிறார். God bless you. God bless you. God bless you.